கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம்.
நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம்?
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த ஏசாயா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதிலே இந்த ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நாசியிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்கள் கூட நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிய யா நாம் மனிதர் மீது வைக்கிற நம்பிக்கையில் என்ன இருக்கக்கூடாது, அதிகம் காணப்படக்கூடாது. நம்பிக்கை அவங்க மீது அதிகமாக வைக்கக்கூடாது. நாம் நம்மை உண்டாக்கின தேவன் மேல் தான் என்ன வைக்கணும், அதிகப்படியாக நம்பிக்கையை வைக்க வேண்டும். அப்போ ஏன் அவங்க மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது என்று சொல்லி இன்னும் கூட ஒரு சில வேதத்தில் ஒரு சில வசனங்கள் மூலமாக அவர் நமக்கு என்ன பண்ணுறாரு, உறுதிப்படுத்தி தருகிறார். அவங்க எப்படி காணப்படுறாங்களாம், மாயையாக காணப்படுறாங்க. ரெண்டாவது எப்படி காணப்படுறாங்க, அவங்க பொய்யா காணப்படுறாங்களாம். அவங்களாம் எப்படி காணப்படுறாங்க, மாயையிலும் லேசானவர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கீழ் மக்கள் மாயையும் மேன்மக்கள் பொய்யுமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அதனால் அவங்க மேலே என்ன பண்ணக்கூடாது, மனுஷன் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. ரெண்டாவது அவங்க மேலே ஏன் நம்பிக்கை வைக்கக்கூடாது, ரொம்ப நம்பிக்கை வைக்கக்கூடாதான், அவங்க ரட்சிக்க திராணி இல்லாதவர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்களில் கூட தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அந்த கடைசி நாட்களில் தேவன் மீது மாத்திரம்தான் அதிகமாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணுறார், அந்த வசனத்தின் மூலம் நம்ம எச்சரிக்கிறார். அப்போ அப்படியாக அநேகர் என்ன பண்ணுறாங்க, மனிதர் மீது நம்பிக்கை வைத்து, மாம்சமானவர் மீது நம்பிக்கை வைத்து தேவன் மேல் உள்ள நம்பிக்கையை விட்டு விடுகிறார்கள். தேவனை விட்டு விலகி செல்ல ஆரம்பித்து விடுகிறார்கள். அதனால தான் வசனம் என்ன பண்ணுது நமக்கு, இப்படியாக ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை ஆண்டவர் இந்த நாளில் இந்த வசனத்தின் மூலமாக கொடுக்கிறார். அப்படி மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து அவங்க என்ன பண்ணுறாங்களாம், மாம்சத்தை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிறார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அதனால் அந்த மனிதன் என்ன இருக்கான், அந்த மனிதனுக்கு வரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களும் இழந்து போகிறான். அவனுக்கு என்ன பண்ணுறான், அவனுக்கு சாபத்தை பெற்றுக்கொள்வனாக என்ன பண்ணுறான், அவன் மாறுகிறான், ஆசீர்வாதத்தை விட்டு விடுகிறான். அப்போ தேவனுடைய பெரிதான ஆசீர்வாதத்தை நன்மையை நாம் சுதந்திரித்து கொள்ள நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை எல்லா காரியத்தையும் நம்புவதை விட்டு நாம் முதலாவது தேவனிடத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதனால தான் இன்னும் கூட நாம் வாசிக்கிறோம், நீதிமொழிகளை கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லி. இப்போ முதல் இடத்தை நாம் கர்த்தருக்கு தந்து அவரிடத்தில் நம்பிக்கை வைத்து நாம் அவரையே நோக்கி பார்த்து அவர் சித்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்போ நாசில சுவாசம் உள்ள மனிதன் என்று சொல்லும்போது அந்த நாசில சுவாசத்தை தேவன் தான் என்ன பண்ணார், மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறார். ம் அதனால் இந்த கடைசி நாட்களில் சுவாசமுள்ள மனிதன் நம்பி நம்புவதை விட்டு விட்டு அந்த சுவாசத்தை தந்த மனிதனுக்கு தந்த தேவனிடத்தில் தான் என்ன வைக்கணும், நம்பிக்கை வைக்க வேண்டும், விசுவாசம் வைக்க வேண்டும், அதிக அதிகமாக அன்பு கூற வேண்டும், அவர் சத்தத்தை கேட்குற காரியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் காணப்படும் போது நிச்சயமாகவே அந்த மனிதனுடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதங்கள் நிறைந்ததாக, நன்மைகள் நிறைந்ததாக, தேவனுக்கு பிரியமானதாக காணப்படும். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் எப்படி காணப்பட்டு கொண்டிருக்கிறோம், நம்முடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் நன்றாக சிந்தித்து ஆராய்ந்து தேவனோடு நாம் நடக்க நாம் விரும்ப வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட அவர் என்ன பண்ணுறாராம், மனிதனை அவர் கவனிக்கிறதுக்கும் மனுபுத்திரனை எண்ணிக்கிறதுக்கும் அவன் எம்மாத்திரம் என்று சொல்லி வேதத்தில் கூட வாசிக்கிறோம். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறார், மனுபுத்திரரை கவனிக்க வேண்டுங்கிற எண்ணம் சிந்தை இல்லாமல் இருக்கலாம், அவனை எண்ணாமல் கூட காணப்படலாம். ஏன்? மனிதன் மாயைக்கு ஒப்பாக இருக்கிறான், அவனுடைய நாட்களை எல்லாம் கடந்து போய் கொண்டே இருக்கிறது. ஆனால் மனிதன் மீது ஆண்டவர் இரக்கம் வைத்து தம்முடைய விலையேறிய அன்பை மனிதனுக்கு காண்பித்து கல்வாரி சிலுவையில் சிந்தின இரத்தத்தின் மூலம் மனு குலத்தை முழு மனு குலத்தை மீட்டுக்கொள்ள அவர் விரும்பினார். இதை நாம் நன்றாக மனதில் வைத்து நம்மை அழைத்த தேவனை, நம்மை ரட்சித்த தேவனை நாம் முற்றுமாக சார்ந்து கொண்டு அவர் நாமத்தை உயர்த்த நம்ம ஒப்பு கொடுப்போம். அப்புறம் அவர் நம்மோடு கொடுந்து நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வழி நடத்துவார், நம்மை நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள அவர் நமக்கு உதவி செய்து நம்மை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக.